நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி கோவில் கட்டுப்பாட்டில் உள்ள கல்வி நிலையங்களில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இன்று முதல் மதிய உணவு திட்டம் துவங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் துவக்கி வைத்த மதிய உணவு திட்டத்தின் மூலம் 5775 மாணவ மாணவிகள் பயனடைகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் கீழ் ஆண்கள் கல்லூரி, பெண்கள் கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி, பள்ளிகள் என 6 கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றது. இவற்றில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். மாணவ மாணவிகளின் நலன் கருதி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காலை உணவு வழங்கும் திட்டம் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டம் இன்று துவங்கியது. சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டத்தை துவங்கி வைத்தார். கலை மற்றும் பண்பாட்டுக் கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் 2 பள்ளிகள் என மொத்தம் 6 கல்வி நிலையங்களில் படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் துவங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் 5775 மாணவ மாணவிகள் பயனடைவார்கள் என திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் மதிய உணவு திட்டம் துவக்கப்பட்டுள்ளது மாணவ மாணவிகளிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். எனது பெயர் மாதாரணி. நான் அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி சின்ன கலையமுத்தூரில் இளங்கலை 3ஆம் ஆண்டு பொருளாதாரத்துறையில் பயின்று வருகிறேன். ஐயா, நான் வந்து 2 பஸ் மாறி வரனால காலையில் சரிவர சாப்பிட முடியாமல் இருந்துச்சு. எனது கல்லூரியில் நீங்கள் வந்து காலை சிற்றுண்டி தொடங்குனீங்க. ஒரு தந்தைக்கு தன் மகளின் ஏக்கத்தை எவ்வாறு சொல்லாமல் புரிஞ்சுக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் இங்கே இருக்க அனைத்து மகள்களின் துயரத்தை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கீங்க. இதனால் நாங்கள் நல்லா படிப்போம். அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் கீழே இயங்கும் பள்ளி மற்றும் அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உங்க பேர்?